Hi hello welcome. இது நம்ம யூடியூப் சேனல் NEEYE OLI S P M farm house. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அசோலா பெட்டை வீட்டு மாடியில் எப்படி போடுறதுன்றதை நான் இதில் பண்ண போகிறேன். இது நம்ம தரையில் போடுறதா இருந்தால் குழி தோண்டி அதிலே போட்டுக்கலாம். நம்ம மாடியில் போடுறதால செங்கல் எடுத்துக்கிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அசோலா பெட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டது எந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்குன்னு பாருங்கள். இந்த அசோலாவை வீட்டு வளர்க்குற கோழி, மீனுக்கு, ஏன் ஆடு மாடு கூட நம்ம கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுங்க இதை. இந்த அசோலாவை நம்ம விற்பனை பண்ணிட்டு தான் இருக்கோம். இது உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே தர இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம அசோலா பெட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம்.
படிக்கிறேன்.
இப்போ நம்ம எடுத்து வந்த கல்லெல்லாம் இது போல் லைனாக அடுக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம வாங்கின ஷீட்டை போட்டுடலாங்க. நம்ம ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இதை பண்ணுறோம். இது நம்ம எதிர்பார்த்த அளவுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்காது. நம்ம தனியாகவே பண்ணிடலாங்க. இப்போ நான் கூட தனியாக தான் பண்ணிகிட்ருக்கேன். என் தம்பியை வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் தனியாக தான் இந்த ஒரு பெட்டை போட்டேன். ஒரு வழியாக நம்ம அசோலா பெட்டை போட்டாச்சு. இதுக்கப்புறம் இதில் மண், தண்ணி, அப்புறம் அசோலா நல்லா வளர்கிறதுக்கு சாணம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடணுங்க. பொதுவாக அசோலா பெட்டுக்கு எல்லாம் செம்மண் யூஸ் பண்ணுவாங்க. நான் எங்கள் வீட்டில் இருக்க மண் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் மேலே இருக்கும்போதே பார்த்துருக்கலாம், அந்த பெட்டில் இந்த மண்ணை தான் யூஸ் பண்ணேன். நல்லா வளருது. ஏன்னா நம்ம கிராம சைடுன்றதால இந்த மண்ணுன்றது நல்லா வளர்கிறதுக்கு கொஞ்சம் உகந்ததாக இருக்குதுங்க. இப்போ நம்ம எடுத்து வந்த மண்ணை இந்தமாரி பெட்டில் தூவி விடலாங்க. இது போல் ஏன் தூவுறோன்னா, நம்ம வீட்டிலேருந்து எடுத்த மண்ணுன்றதால இதில் கல், கிளாஸு, மரத்தழை இது போல் நிறையா கிடந்துச்சுங்க. மோஸ்ட்லி இந்த கல் இது போலலாம் இருந்தாவே பெட்டை நம்ம கொஞ்சம் டேமேஜ் பண்ணிவிடுங்க.
நிறைய பேர் சொன்னா கேட்கணும் பாரு.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெட்டில் இந்தமாரி கல்லுலாம் இருந்தால் அதை எடுத்து கொஞ்சம் வெளில போட்டுட்டு மண்ணை போடுங்க. இப்போ அடுத்ததாக பெட்டில் தண்ணி விடணுங்க. மாடியிலே டேங்க் இருந்ததால் தண்ணி அதில் பிடிச்சி நம்ம பெட்டில் ஊற்றிக்கிட்டோம். இப்போ பெட்டில் தண்ணியோட அளவு எவ்வளோ இருக்கணும்னா மூணுலேருந்து நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் தண்ணி இருக்கணுங்க. ரொம்ப அதிகமாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது. பெட்டில் ஊற்றுறதுக்காக சாணி ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்தோம். இது நம்ம ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுருந்தோம்னா பெட்டில் ஊற்றுறப்ப கொஞ்சம் பரவுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக எடுத்து கரைச்சி ஒரு முக்கால் பக்கெட் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தோங்க. அதை ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டோம். இப்போ அதுக்கான விதையை இந்த அசோலா பெட்டில் இருந்தால் எடுக்க போகிறோங்க.
இதை பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்க ஒரு அசோலாங்க. இது இன்னும் கூட வளர வாய்ப்பு இருக்குது. அதுபோல் இது அசோலாவுக்கு இடையில வளர்ந்துட்டு இருக்க இன்னொரு செடிங்க.
அந்த இதுக்கான எப்படியாவது நம்ம எவ்வளோதான் இது நம்மளுக்கு ரொம்ப கெடுதல்.
இது அசோலா போலயே பார்க்குறதுக்கு இருக்கும், இருந்தாலும் இது அசோலா கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் புது பெட்டில் போடுறப்ப இது வராமல் பார்த்துக்கணுன்றதுக்காக தனித்தனியாக ஒன்று ஒன்றா பொறுக்கி எடுத்துருக்கோங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆகியும் எங்களால் பொறுக்க முடியலன்றதால நாங்கள் வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டோம். ஏன்னா வெயில் கொஞ்சம் அதிகங்க, அதனால தான். இந்த அசோலாவை நமக்கு அறிமுகப்படுத்துறது யாருன்னா நம்ம நண்பர் ஒருத்தவர் தாங்க. அவர் மூலியமாக தான் நமக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. சரி, இப்போ நம்ம அசோலாவை எடுத்து சரி இப்போ இந்த அசோலாவை என்ன பண்ணுறோன்னா நம்ம போட்டிருக்க பெட்டில் மேலே தூவி விட்டுற வேண்டியதாங்க.
இப்போ போட இல்லை. அது
அசோலா எப்போதுமே தண்ணிக்கு மேலே தான் மிதக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த பெட்டு செய்கிறப்ப நான் அந்த கார்னரில் ஒன்று பண்ணியிருக்கேன், அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஒரு டியூப் வச்சுருங்க. ஏன்னா மழை பெய்கிறப்ப நமக்கு அசோலா வெளியேற வாய்ப்பு இருக்குது. அதனால் டியூப் வச்சிட்டோன்னா தண்ணி வெளில வந்துடும், அசோலா உள்ளே தாங்க இருக்கும்.